Hi friends, வணக்கம். உங்கள் அட்வொகேட் பிரபு. இன்னைக்கு நம்ம SattaMedai YouTube சேனல்ல மதுரையை சேர்ந்த ஒரு இளம் வயது ரவுடியை தான் பார்க்க போறோம். அதாவது பாத்தீங்கன்னா படிக்க வேண்டிய வயசுல படிக்காம, தே கரெக்டான ஃப்ரெண்டுகளை தேர்வு செய்யாம, தேவையில்லாத சங்காத்தத்தால எப்படி ஒரு லைஃப் ஸ்பாயில் ஆகும். ஏன்னா இன்னைக்கு யார் யாரெல்லாம் சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு போறாங்களோ அது அப்படியே கண்டினியூ ஆகும் லைஃப். ஒரு பதினாறு பதினேழு வயசுல வந்து குற்றங்கள் செஞ்சுட்டு சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு போயிட்டு வந்தாங்கன்னா பதினெட்டு வயசுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மாவட்ட சிறை, மத்திய சிறைன்னு போய் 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 இருபத்தி மூணு வயசுலாம் காலை ஒடிச்சிருவாங்க, கையை ஒடிச்சிருவாங்க. இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா போதைகள் தான். சின்ன வயசுலேயே தேவையில்லாம கஞ்சா, அதுவும் பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம் தான் இப்போ நம்பர் ஒன்னா இருக்கும் போது தமிழ்நாட்டிலேயே. மற்ற ஊரை விட மதுரை மாவட்டத்தில் நிறைய கஞ்சா பழக்கம் இருக்கு. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திரால தான் எடுத்துன்னு வராங்க. எப்படி காவல்துறை என்ன பண்றாங்கன்னு தெரியல, பொதுமக்கள் என்ன பண்றாங்கன்னு தெரியல. ஆனால் கஞ்சாவால பாதிக்கப்படுற மா மாவட்டத்தில் மதுரை தான் முதலில் வரும்போது இருக்கு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த கஞ்சாவை அடிச்சுட்டு தேவையில்லாம சின்ன சின்ன பிரச்சனையை பெருசாகிட்டு ஊருக்குள்ள அலப்பறை பண்ணிட்டுன்னு சொல்லி பயங்கர காப்பரா கொடுத்துட்டு சின்ன வயசுலேயே நிறைய சிறுவர்த்த பள்ளிக்கு போயிட்டு இருக்காங்க. நம்ம SattaMedai பொறுத்த வரைக்கும் யாரும் ரவுடியை ப்ரமோட் பண்றது கிடையாது. சின்ன ரவுடி பெரிய ரவுடி எல்லாம் கிடையாது. கேசுகளை பொறுத்து போடுறது கிடையாது. அவர்கள் சின்ன வயசுலயே இந்த மாதிரி ஆயிடுறாங்க, மற்றவங்க இந்த மாதிரி ஆகக்கூடாது, தயவு செய்து போதை பழக்கத்துக்கு அடிமையாடாதீங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி காணொலிகள் போடுறோம். இன்னைக்கு நம்ம SattaMedai YouTube சேனல்ல மதுரையை சேர்ந்த மதுரை கரிமேடு பகுதியை சேர்ந்த ரவுடி குவாட்ரி என்கிற யோகேஷ் இவரை தான் பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய SattaMedai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதற்கு பெல் பட்டன் நமக்கும் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா யார் இந்த மதுரையை சேர்ந்த குவாட்ரு என்கிற யோகேஷ், எந்த ஊரை சேர்ந்தவர் பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம் ஆரப்பாளையம் அருகே கரிமேடு பகுதியை சேர்ந்த குருசாமி மைத்திரி தம்பதியின் இளைய மகன் தான் இந்த குவாட்ரு என்கிற யோகேஷ். கூட பிறந்தது பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணன், பெயர் முகேஷ் கண்ணன். எந்த குற்ற சம்பவத்திலையும் போறது கிடையாது. அவர் உண்டு ஒரு வேலை ஒன்று இருப்பாரு. ஆளாக காலேஜ் படிச்சுட்டு இருக்காரு. சராசரியா ஒரு மாணவன் என்ன பண்ணுவானோ அந்த வேலையை கரெக்டாக பார்த்துட்டு இருக்காரு. குவார்டர் பார்த்தீங்கன்னா பிரிட்டோ ஸ்கூல்ல டென்த் வரைக்கும் தான் படிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஏன் குவார்டர்னா சரியான போதை வகை போலுது, அதனால தான் பசங்க எல்லாம் சேர்ந்து ஒரு குவார்டர்னா கூடுவாங்க போலுது. பதினாறு வயதுலேயே பார்த்தீங்கன்னா தேவையில்லாத சேர்க்கை, சின்ன வயசுலேயே சரக்கு, கஞ்சா போன்ற போதை பழக்கங்களுக்கு உடையவர் இவர். முதல் வழக்குன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தனது பதினேழு வயதில் சித்திர திருவிழாவின் போது போதையில பஸ்ல எல்லாம் போய் நின்றுறாங்க. இவருடைய நண்பர் விஜய் விஜய்னு ஒருத்தர் வந்திருக்காரு கூட. அவருடைய தம்பி சதீஷ் என்பவரை பஸ் டிரைவர் அடி அடிச்சிடுறாரு. ஏன்னா போதையில் அலப்பறை பண்ணியிருப்பாங்க, அடிச்சிடுறாரு. அதற்கு பதில் சம்பவமாக பார்த்தீங்கன்னா டிரைவரை வெட்டி பஸ் கண்ணாடியும் உடைக்கிறாங்க. அதுவும் எப்படின்னா எப்படின்னு பார்த்தீங்கன்னா கரிமேடு ஸ்டேஷன் பக்கத்துலேயே பக்கத்துலேயே பயங்கர காப்பரா கொடுக்குறாங்க. பப்ளிக்லாம் பிரச்சனையாகுது. இப்போ போலீஸே நேரம் வந்துடுறாங்க, தூக்கின்னு போயிடுறாங்க மொத்தம் எல்லாரையும். கரிமேடு போலீசார் கொலை முயற்சி வழக்கு பதிவு பண்ணி கோட்டை என்கிற யோகேஷ், விஜய், அவரது தம்பி சதீஷ் மற்றும் சாண்ட்ரோன் சிவா ஆகிய நாலு பேரையும் கைது செய்து சிறையில் அடைக்கிறாங்க.
இந்த நம்ம இந்த மூணு பேரும் பார்த்தீங்கன்னா விஜயும் சாண்ட்ரோன் சாண்ட்ரோன் சிவாவும் யோகேஷும் பார்த்தீங்கன்னா நெருங்கிய நண்பர்கள். நிறைய வழக்குல எல்லாமே கேஸ்காரங்க எல்லாம் எல்லா வழக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாமே கஞ்சாவை போட்டு அலப்ப அலப்பற அலப்பறை பண்ணுறது, பப்ளிக் டிஸ்டர்பன்ஸ் பண்ணுறதுன்னு சொல்லி நிறைய வழக்குகள் வாங்கியிருக்காங்க. இதுல என்ன பார்த்தீங்கன்னா நாலு பேரையும் அரெஸ்ட் பண்ணி சிறையில் அடைக்கிறாங்க. விஜய் மற்றும் அவர் தம்பி சதீஷை மதுரை மத்திய சிறையில் அடைக்கிறாங்க. யோகேஷ் மற்றும் சாண்டோன் சிவாவை மதுரை தெப்பக்குளம் ஜுனையில் அடைக்கிறாங்க. பதினஞ்சு நாள் கழிச்சு ஜாமீன்ல வெளியே வராங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்த ஒரு பத்து நாள்லேயே பார்த்தீங்கன்னா கருமேடு பகுதியில் சம் சண்முகம் என்பவரை வெட்டுறாங்க. காரணம் என்ன பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாம் பப்ளிக் பார்க்குற மாதிரியே டோப் அடிக்கிறது, கஞ்சா அடிக்கிறது அப்படின்னு ஒரு அலப்பறை பண்ணிருக்கிறது. இவர் என்ன பண்ணிட்டாரு, போலீஸுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துறாரு. அதனால சண் சண்முகம் சண்முகம் என்பவரை கஞ்சா பயில போய் வெட்டுறாங்க. கரிமேடு போலீசார் கொலை முயற்சி வழக்கு பதிய பதிகிறாங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் எஸ்கேப்பு. அடுத்த நாள் மேட்டு தெரு அப்படிங்கிற பகுதியில் தலைமறைவாக இருந்தபோது ஸ்பெஷல் டீம் தூக்குறாங்க. மறுபடியும் மதுரை தெப்பக்குளம் ஜூனியர் அடைக்கிறாங்க. இருபத்தி ரெண்டு நாள் கழித்து ஜாமீன்ல வெளியே வராரு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆரப்பாளையம் பகுதியில் இவருடைய கேஸ்காரர் நண்பர் சாண்ட்ரோன் சிவா என்பவரை கோபால் என்பவர் அடிச்சிடுறாரு. போதையில எதனா அலப்பறை பண்ணிருப்பாங்க, மாறி மாறி அடிச்சிடுறாங்க. அடிச்சிட்டோடனே இவர் போறாரு, நேராக போயிட்டு கோபாலை போயிட்டு செம்ம அடி அடிக்கிறாரு, அடிச்சு உரிச்சு எடுக்கிறாங்க. ஆரப்பாளையம் போலீசார் கொலை கொலை முயற்சி வழக்கு பதிய போகும்போது சரி சின்ன பையன் வானா அப்படின்னு சொல்லி ஸ்டேஷன் பெயிலே வழக்கு பதிவு பண்ணி அடிதடி வழக்கு போட்டு ரிலீஸ் பண்ணிடுறாங்க வெளியே. அடுத்த கொஞ்ச நாள் எந்த குற்ற சம்பவங்களும் ஈடுபடாமல் இருக்காரு. ஆனால் பார்த்தீங்கன்னா குற்ற சம்பவங்களும் ஈடுபடாமல் இருக்காங்க. ஒரு ஆறு மாசம் எதுவும் ஒரு நாலஞ்சு மாசம் எந்த குற்ற சம்பவங்களும் ஈடுபடல. ஆனால் பார்த்தீங்கன்னா இவர் இவர் கேஸ்கார் விஜய், சாண்டோன் சிவா எல்லாம் பார்த்தீங்கன்னா எப்போ பாரு டோப் அடிச்சுக்கின்னு ஏரியாவில் யாரா அலப்பறை பண்ணிங்கன்னு அப்படியே சுற்றி நின்று எல்லா கண்ணிலையும் மாட்டுறாங்க. இது எல்லாருமே பார்த்து பார்த்துட்டு அந்த ஒரு காயலாங்கடை வியாபாரி ரமேஷ் என்பவர் என்ன பண்றாரு, குவார்டரோட அப்பாவுக்கு தகவலை சொல்றாரு. இவர் டென்ஷன் ஆயிட்டாரு. இவங்க பண்றதெல்லாம் வேலை தான் பாக்குறாங்க. ஆனால் சொன்ன உடனே டென்ஷன் ஆயிடுறாரு. நேராக குவார்டர் போய் என்ன பண்றாரு, ரமேஷை கொலை மிரட்டல் விடுறாரு. ஆனால் கையில கத்திலாம் கிடையாது, கத்தி இல்லாம தான் மிரட்டு மிரட்டிக்கிறாரு. ரமேஷ் என்ன பண்றாரு, நேராக கரிமேடு ஸ்டேஷன்ல போயிட்டு கத்தி எடுத்து வந்து கொலை மிரட்டல் விட்டான்னு சொல்லி பொய்யா சொல்லிடுறாரு. அதனால என்ன பண்றாரு, நான் கத்தி எடுத்து வந்து எங்க உன்னை கொலை மிரட்டல் பண்ணேன், நான் உண்மையிலே கத்தி எடுத்து வரேன்னு சொல்லி கத்தி எடுத்து என்ன பண்றாரு, வெட்டிடுறாரு. வெட்டிட்டு கடையும் அடிச்சு உடச்சி காலி பண்றாரு. கரிமேடு ஸ்டேஷன்ல மறுபடியும் கொலை முயற்சி வழக்கு பதியப்படுறது. மறுபடியும் பாத்தீங்கன்னா தெப்பக்குளம் ஜூனியில் அடைக்கப்படுறார். ஒரு மாசம் கழித்து ஜாமீன்ல வெளியே வரார். ஜூனியர்ல உள்ள இருக்கும்போது பாத்தீங்கன்னா சும்மாலாம் கிடையாது, சூப்பரண்டை முறைக்கிறது, வேற யாருன்னா ஆப்பரேட்டர் அடிக்கிறதுன்னு சொல்லி ஜூனியர்லேயும் ஏகப்பட்ட ரெண்டு மூணு கேஸ் ஜூனியர்லேயும் உள்ள ஜெயில் கேஸ் ரெண்டு மூணு வாங்கியிருக்காரு. தற்போது பார்த்தீங்கன்னா போதும், இந்த போதையெல்லாம் நான் பட்டது போதும், திருந்து திருந்துறேன், இதுக்கப்புறம் எந்த குற்ற சம்பவம் ஈடுபட மாட்டேன்னு சொல்லி முடிவு எடுத்திருக்காரு. இது எதுக்காக இந்த காணொலி போடுறோம்னா, இங்க யார் சின்ன ரவுடி பெரிய ரவுடி ப்ரொமோட் பண்றதுனா நம்ம SattaMedai YouTube சேனல்ல இல்லை. இந்த இங்கே தடுத்தா மட்டும்தான் நீங்க பெரிய ரவுடி ஆகாம இருக்கிறதுக்கு நம்ம தடுக்க முடியும். இன்னைக்கு ஜூனியர்ல போயிட்டு இருக்காங்க, இப்போ பதினெட்டு வயசு ஆச்சு. இதுக்கப்புறம் மதுரை மத்திய சிறைக்கு மாத்திருவாங்க ஏதாவது தப்பு பண்ணா. காவல்துறையும் பார்த்தீங்கன்னா சும்மாலாம் இருக்க மாட்டாங்க. எப்போ ஒருத்தவங்க வந்து பப்ளிக் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்குறாங்கன்னா அவங்க கூட போய் கை காலை உடச்சு விட்டுருவாங்க. அதனால தயவு செய்து இந்த பதினேழு பதினாறு வயசுல இந்த மாதிரி பிரச்சனைகள் நடக்குதுன்னா முழுக்க முழுக்க காரணம் கஞ்சாவும் சரக்கும் தான். இந்த மாதிரி கெட்ட பழக்கங்களுக்கு அடிமையாகி பசங்க எனக்கு நிறைய பேர் இளம் வயசுல, முக்கியமாக மதுரையில் அவ்வளோ புழக்கம் புழங்குது கஞ்சா. எங்கே எவன் எத்தனை வரான், எங்கேருந்து எத்தனை வரானே தெரியல. காவல்துறைக்கு தெரிஞ்சுதான் அலோவ் பண்ணுறாங்களா, இல்லை தெரியாமல் அலோவ் பண்ணுறாங்களா, காசை வாங்கி விட்டுறாங்களா? பேர் அப்பப்போ கஞ்சா வழக்கு நிறைய பேர் அரெஸ்ட்டும் பண்ணுறாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டத்தில் நிறைய சிறுவர்கள், அதுவும் இந்த கரிமேடு பகுதி, ஆரப்பாளையம் பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அவங்க லைஃப்பை தொலைக்கிறாங்க.
எல்லாத்துக்கும் காரணம் பார்த்தீங்கன்னா போதை தான். சாதாரண சின்ன பிரச்சனையுமே போதையை போட்டோம்னா கண்ணு முன்னு தெரியாது. இப்போ அட்லீஸ்ட் சரக்கு அடிச்சிருந்தா கூட போ படிக்கக்கூடாது, அதில் கூட கண்ணு முன்னு தெரியும். இதில் ஒன்றுமே தெரியாது, நர்வ்ஸ் அட்டாக் ஆகி என்ன பண்ணுறோன்னே தெரியாது. அடுத்த நாள் ஜூனியில் உட்காரும் போது தான் தெரியும், ஓ இந்த இந்த பிரச்சனை பண்ணியிருக்குமான்னு சொல்லி. அதனால் தயவு செய்து யாரும் சின்ன வயசுல பெற்றோர்களும் கவனத்துக்கும் சொல்கிறேன், பெற்றோர் என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்க. பசங்க ஸ்கூலுக்கு போகிறோம் ஸ்கூலுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போய் ஓரமாக உட்காந்து எங்கன்னா குட்டையில் கிட்டையில் எங்கன்னா கம்மாயில் உட்காந்து கஞ்சா அடிக்கிறதுன்னு சொல்லி நீங்களும் கொஞ்சம் வாட்ச் பண்ணுங்க. பசங்க படிக்கிறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிற பையன், படிக்காத பையன், பணக்கார பையன், ஏழை வீட்டு பையன்லாம் கிடையாது. எல்லாருக்குமே இந்த பழக்கம் வந்துருச்சு. எல்லா ஊர்லேயுமே அதிகரிச்சு தான் வருது. தயவு செய்து போதை பழக்கத்துக்கு அடிமையாகாதீங்க. இப்போவே நீங்கள் சின்ன வயசுலேயே ஆறு கேஸ் ஏழு கேஸ் வாங்கின்னு சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு போனீங்கன்னா இருபத்தி மூணு வயசுலலாம் கன்ஃபார்மாக கை காலை உடச்சிருவாங்க போலீஸ்காரங்க. ஏன்னா சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கணும்னு அவங்க மேலேயும் தப்பு கிடையாது. அதனால் தயவு செய்து இந்த மாதிரி கெட்ட பழக்கங்களுக்கு அடிமையாகாதீங்க. சாதாரணமாக சின்ன விஷயத்துல இருக்கு சின்ன விஷயத்தையும் ஊதி பெருசாக்குவீங்க போதையில் இருக்கும்போது. இன்னொன்று, நம்ம அப்படியே ரவுடி ஆகிட்டோம், நம்ம பெரிய கெத்து, யாருமே கெத்து கிடையாது. எந்த இடத்துலையும் போலீஸும் நீதித்துறை மட்டும் தான் கெத்தா இருக்க முடியுமே தவிர வேறு யாருமே கெத்தா இருக்க முடியாது. ஒரு லெவல் வரைக்கும் தான் எல்லாரையும் பார்ப்பாங்க, அப்படியே காதை பிடிச்சி சிரிவி தூக்கின்னு போயிடுவாங்க. அதனால் தயவு செய்து ரவுடிசம் பண்ணாதீங்க, போதையில் இருக்காதீங்கிறத இந்த காணொலி. இவ்வளோதான் மதுரை கரிமேடு ரவுடி குவாட்டர் என்கிற யோகேஷ் பற்றிய காணொலி. மீண்டும் அடுத்த காணொலி பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய SattaMedai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டன் நமக்கும் ஃப்ரெண்ட்ஸுங்களாம் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
Our YouTube channel SattaMedai does not promote or encourage any illegal activities or rowdyism. The content expressed by the speaker may not be one hundred percent true. The news gathered from television, magazine, and by reading books were expressed by the speaker. The video from the channel doesn't hurt anyone personally. The speaker doesn't speak with his own thoughts and ideas. The speaker's intention is to explain the life history of Dadas and rowdies to the youngster so that they will not get into their life in future. M H. Prabhu, P E B L, Advocate, Madras High Court. நம் சட்டமேடை யூடியூப் சேனலில் பேசப்படும் நபர்களின் வாழ்க்கை முறை சிந்திப்பதற்கே. தொலைக்காட்சி வாயிலாக பார்த்தும், புத்தகத்தில் படித்தும், பத்திரிகை செய்திகளில் கண்டதும் மட்டுமே. நூறு சதவீதம் உண்மை என்று கூறுதல் இயலாது. நம் சேனலில் வரும் காணொலிகள் யார் மனதையும் புண்படுத்த அல்ல, பேச்சாளரின் தனிப்பட்ட கருத்தும் அல்ல. இன்றைய இளைஞர்களுக்கு தாதாக்கள் மற்றும் ரவுடிகளின் வாழ்க்கை முறையை உணர்த்தி அவர்களை நல்வழிப்படுத்துவதே எங்களது குறிக்கோளாகும். மு இ பிரபு, பிஇபிஎல், வழக்கறிஞர், சென்னை உயர்நீதிமன்றம்.